இருங்க, எத்தனை வச்சுருக்கீங்க நீங்கன்னு பார்க்குறேன். நம்ம வெங்கடேசன் தம்பிக்கு முப்பத்தொன்று தான் இருக்குது, ஐம்பது ஆகணும். அப்போ தான் நம்ம த நம்ம வெங்கடேசன் பிரதர் தம்பின்னு சொல்லிட்டு சாரி வெங்கடேசன் பிரதர் லைவ் போட முடியும். அதனால் நம்ம வெங்கடேசன் பிரதருக்கு எல்லாம் இன்வைட் கொடுங்க ப்ளீஸ். கார்த்தி அண்ணா சேம் டு you அப்படிங்கிறாங்க தேவி சிஸ்டர். தேவி சிஸ்டர் நம்ம வெங்கடேசன் பிரதருக்கு இன்வைட் கொடுங்க சிஸ்டர். அவங்க ஐம்பது வந்தால் தான் லைவ் போட முடியும். எல்லோரும் வெங்கடேசன் பிரதருக்கு இன்வைட் கொடுங்க. தேவி கள்ளக்குறிச்சி சங்கராபுரமா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம கார்த்தி அண்ணா. பறக்குது வண்டு என்னுடைய மனதை கண்டு நான் உன்னை புகழ்வேனே இன்று அப்படிங்கிறாங்க அனு. அனுமா க நம்ம கவிதை மைந்தன்களோட சேர்ந்து எல்லாம் உங்களுக்கும் கவிதை வந்துருச்சு போகிற அனு, சூப்பர். ஆமாம் அனு அண்ணா கார்த்தி அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம Devi sister. Hi Venkatesh bro வணக்கம் அப்படிங்கிறாங்க கார்த்தி அண்ணா. நீ தானே நான் தோறும் நான் பாட காரணம் சாங். அந்த பாட்டே எனக்கு வரலையே, என்ன பாட்டுன்னே தெரியலையே. நீ தானே நான் தோறும் நான் பாட காரணம், அது ஒரு லைன் தான் எனக்கு வருது. தெரியல டோனார் என்ன பாட்டுன்னு. நீ தானே நான் தோறும் நான் பாட காரணம் வரலையே, எனக்கு வரலையே டோலார், என்ன பாட்டுன்னு வரலையே. கார்த்தி அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க வெங்கடேசன் பிரதர். அனு உன் இதயத்தில் இடம் உண்டு இந்த வண்டு அப்படின்னு ஹார்ட் கொடுக்குறாங்க சிறுவண்டு. நான் பாண்டிச்சேரிமா நிஷா அப்படிங்கிறாங்க கார்த்தி அண்ணா. ஜெகா பிரதர் சூப்பர் சிவகாசி அப்படிங்கிறாங்க. ஆமாம் தேவி சிஸ்டர், நம்ம வந்து தீபாவளி வந்துச்சுன்னா எல்லாருமே நம்ம ஜெகா தம்பி ஊருக்கு தான் போக போகிறோம் பட்டாசு வாங்குறதுக்கு. டாலர் அப்படின்னு யோசிக்கிறாங்க நம்ம அனுமா. ஆமாம் அக்கா சிறுவண்டு அனு என்ஜாய் தான் போல அக்கா அப்படின்னு சிரிக்கிறாங்க ஜெகா தம்பி. என்ன நடக்குதுன்னே புரியல ஜெகா தம்பி எனக்கு. ஐயோ ஆலி அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க நம்ம டோலார். உண்மையாக தெரியல டோலார் அந்த பாட்டு. ஹாய் வெங்கடேஷ் அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம தேவி சிஸ்டர். வெங்கடேசன் ப்ரோ வணக்கம் வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ஜெகா தம்பி. பாடவே வேணாம்ப்பா அப்படின்ட்டாங்க டோலார். அப்பாடி மிக்க மகிழ்ச்சி டோலார் உங்களுக்கு. ஐயோ ஆலி நான் காலி டாலர் சிரிக்கிறாங்க அனு. ஐயோ ஆளே நான் காலி டாலர்னு சிரிக்கிறாங்க நம்ம அனு. சரி சிஸ்டர் எனக்கு உடம்பு சரியில்லை, போயிட்டு நாளைக்கு லைவ் வரணும். ஓகே வெங்கடேசன் பிரதர், உடம்ப நல்லா பார்த்துக்குங்க, சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, போயிட்டு வாங்க பிரதர்.
ஐயோ ஆலி அப்படிங்கிறாங்க அனுமா. லைக் போட்டாச்சு சிஸ்டர். மகிழ்ச்சி வெங்கடேசன் பிரதர், போயிட்டு வாங்க, உடம்பு பாருங்கள், நல்லா ரெஸ்ட் எடுங்க. அனு சிரிக்கிறாங்க. டாலர் அனுன்னு சொல்லி சிரிக்கிறாங்க. மங்களம் நீ பாடினா நானும் அணுவும் எங்கன்னா பறந்து போயிடுவோம். அதை தான் சொன்னேன் நான் சிறுவண்டு டாலர்கிட்ட, அவங்க தான் பாட சொன்னாங்க. ஹிட்டான பாட்டு அப்படிங்கிறாங்க டாலர். ஹாய் கார்த்திகா சிஸ்டர் வாங்க. Good evening. Good evening Karthika sister, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் ஒப்பிக்கிறேன் அப்படிங்க, நீ ஒப்பிக்கிற அப்படிங்கிறாங்க டாலர். அந்த பாட்டு எனக்கு தெரியல உண்மையாமே டாலர். ஜகா பிரதர் நான் போயிட்டு வாரேன் அப்படிங்கிறாங்க நம்ம வெங்கடேசன் பிரதர். ஆமாம் ஆமாம், நம்ம லைவுக்கு வர எல்லோரும் பட்டாசு அனுப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க ஜகா தம்பி. மகிழ்ச்சி ஜகா தம்பி. பாருங்கள், நம்ம லைவுக்கு வர எல்லாத்துக்கும் நம்ம ஜகா தம்பி பட்டாசு அனுப்பிடுவாராம். சூப்பர் கார்த்திக் அண்ணா அப்படிங்கிறாங்க நிஷா சிஸ்டர். டீ கொடுக்குறாங்க கார்த்திகா சிஸ்டர். மகிழ்ச்சி. ரெண்டு டீ, ஒன்று நான் எடுத்துக்கிட்டேன், இன்னும் ஒன்று எப்படி நான் எல்லாத்துக்கும் பங்கி கொடுக்கறது? நிறையா டீ கொடுங்க sister. Okay Venkatesan bro, take care அப்படிங்கிறாங்க நம்ம ஜெகா தம்பி. ஓகே பாய்மா, கொஞ்சம் ஒர்க் இருக்குது பாய்மா, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி கார்த்தி அண்ணா, போயிட்டு வாங்க. நம்ம வெங்கடேசன் பிரதரும் போயிட்டாங்க இல்லையா? தேவி சிஸ்டர் மதிய வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம வெங்கடேசன் பிரதர். டாலர் நீ பாடு அப்படிங்கிறாங்க அனுமா. ஹாய் சொல்கிறாங்க வாழையண்ணா. லைக் டன் சொல்கிறாங்க வாழையண்ணா. மகிழ்ச்சி வாழையண்ணா. எடுத்துட்டேண்ணா கார்த்தி அண்ணா, எடுத்துட்டேன் அனுன்னு சொல்லி கூப்பிட்றாங்க நம்ம வாழையண்ணா. டீ குடிச்சிங்களா? குடிச்சிட்டேன் கார்த்திகா சிஸ்டர், ஒன்று குடிச்சிட்டேன், ஒன்று மட்டும் ரெண்டு கொடுத்தீங்க, எல்லாத்துக்கும் நான் எப்படி கொடுக்கறது? ஹாய் என்று சொல்லியுள்ளார் நம்ம வாழையண்ணா. ஹாய் கார்த்தி நண்பா அப்படிங்கிறாங்க வாழையண்ணா. ஹாய் கார்த்திக் சிஸ் கார் கார்.